ஹாய் கைஸ், நான் தான் ரேப் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூறு நாள் நூறு வீடியோ சேலஞ்சில் இன்றைக்கி ஐம்பத்தெட்டாவது நாள். அப்படியே பாசக்கார பசங்களாக இருக்காங்க. நான் என்னமோ ஏதோ நினச்சேன் மகிழ்ச்சி ப்ரோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம். ஆனால் உண்மையிலே சொல்லணும்னா அப்படியே பாசக்கார பசங்களாக மாறிட்டாங்க. உண்மையிலே நான் என்னோட என்னோட சைடில் உள்ள விஷயத்தை மட்டும்தான் நான் சொன்னேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நீங்கள் கவலைப்படாதீங்க ப்ரோ அப்படி இப்படின்னு எல்லாம் வேற லெவல் பண்ணிவிட்டீங்க. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோவில் என்ன இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு தரமான கிராண்ட் மாஸ்டர் மேட்ச் தான். கிராண்ட் மாஸ்டர் மேட்ச் அப்படின்னாக்கா இதில் யாரும் கிராண்ட் மாஸ்டர் கிடையாது. நான் கிராண்ட் மாஸ்டர் ஒரு பல காலங்களுக்கு முன்னாடி போயிருக்கிறதுனால இது ஒரு கிராண்ட் மாஸ்டர் மேட்ச் நானாக சொல்லிக்கிட்டேன். ஓகேங்களா? இதில் வந்து யாரும் ஏமாற்ற ஏமாற்ற எல்லாத்தையும் உண்மையாக சொல்லிட்டேன். இது கிராண்ட் மாஸ்டர் மேட்ச் கிடையாது அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு. நான் மேட்ச் ஆரம்பித்து நாலு நிமிஷம் வரைக்கும் நாங்கள் சும்மா தான் போயிட்டு இருந்தோம். எவனுமே எனிமியும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல, வெட்டியாக தான் சுற்றிக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த ஜீப்பை விட்டு இறங்கும் போது அடிச்சிட்டாங்க, என்ன பட்டாங்க மட்டாங்க அடிச்சிட்டாங்க. ஹலோ மன்சூர் அலிகான் இந்த வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு வெறியில நின்றுக்கிட்டு இருந்தேன். நீ வாடா வாடா, நீ வெளில வாடா, நீ வெளில வாடா அப்படின்னு சொல்லி நின்றுக்கிட்டு இருந்தேன். என் டீம்லேருந்து ஒருத்தன் இந்திக்காரன் டவுன். ஏ நீ போனது தப்பு. ஏ தமிழ் நினைக்கிறேன் ப்ரோ, அவரு இந்திக்காரன் கிடையாது, தமிழ் தான் அவரு. ஒருத்தனை வந்து டவுன் பண்ணிட்டேன், கில்லு எடுத்துட்டேன். ஓகேங்களா? கொரோனா கொரோனா கொப்ரா கோப்ரா அவர் ஒரு வந்து ஒருத்தனை கில்லு எடுத்துட்டான், ஒருத்தனுக்கு ஹெட்ஷாட்டு, இன்னொருத்தனை ஓசி கில்லு. இவன் அடிக்கிற கில்லெல்லாம் ஓசிங்க. ஆனால் உண்மையில சொல்லணும்னா கர்மா தரமாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மேட்சை இப்போ தாங்க நான் பார்க்குறேன். ஆரம்பத்தில் நான் அடித்ததெல்லாம் கொஞ்சம் போக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஆப்போசிட்டாக தொலகுப்புறம் நடக்கும். என்ன நடக்குது நீங்களே பாருங்கள். தலையில் அடிச்சிட்டு இருந்தாலும் அழுவாத குறையா நின்றுட்டேங்க, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் அந்த கருமா தரமா அப்படிங்கிற விஷயத்த நான் நம்பவே இல்லை. ஆனால் இந்த மேட்ச் தான் நான் உண்மையிலே பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கருமா தரமா அப்படிங்கிறத வந்து யாரும் ரசிக்க மாட்டாங்கடா அப்படின்னு என் தம்பி சொன்னான். இல்லைடா பார்க்குறவங்க பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் போட்டேன். சிரிக்கிறவங்க சிரிச்சுட்டு போங்க, யாரும் இது இப்போல்லாம் லைக் பண்ணுறது இல்லைடா அப்படின்னு சொன்னான். நீங்கள் சிரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இல்லடா விட்டுரு, இந்த மாதிரி காமெடிலாம் பண்ணாத, அற்பு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா விட்டுறேன் நானும் அப்படியே அதோட பாலிசாக விட்டுறேன் அப்படியே. ஓகேங்களா? இங்கே ஒருத்தன் நான் அடித்தேன், அவன் கடைசியில் அவங்களுக்கு இவன் வால் போட்டது எனக்கு நல்லதாக போச்சுங்க. இல்லைன்னா அவங்க அடித்து கில்ல எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி அப்படியே தான் போவோம் பாலிசா. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் இங்கெல்லாம் ஸ்பீடப் பண்ணி விட்டு வீகமாக வேடி சி ஓ என்னதான் பண்ணாலும் இந்த வாயை மட்டும் என் கண்ட்ரோலில் வச்சுக்கவே முடியலங்க. என் வாய் தான் எனக்கு சனி, ஏதோ ஒன்று பண்ணி விட்டுருது என் வாய், இக்கிருக்குத்தனமாக உளறிடுது அப்படின்னு. சரி ஓகே ரைட்டு. இங்கே வந்து நாங்கள் வந்து சும்மா தான் போயிட்டு இருந்தேன். ஆனால் அவன் வந்து வாயை கொடுத்து வாங்கிக்கிட்டான் எல்சேப்லேருந்து. சரி நான் நின்றுட்டு தான் இருந்தேன். கடைசி வரைக்கும் அந்த ஒரு கிலோ கூட எனக்கு அந்த இடத்துல கொடுக்கவே இல்லைங்க. அவனுங்க வாழை உடச்சிக்கிட்டே இருக்கான். உன் மேலே நான் செம்ம காண்டில் இருக்கேன், வாழை பூரா காலி பண்ணிட்டு இருக்கேன், நான் இனிமேல் கில்லு போட்டாண்டா வாள் கிடைக்கும், டே புரிஞ்சுக்கடா, டே தம்பி கொஞ்சம் அடங்கி வாசிடா, டேய் வேணாண்டா அப்படின்னு நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், அவன் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் இவன் பாரு ஜீப்பில் போயிட்டு இருக்காங்க. டேய் என்னடா நடக்குதுங்க, நான் மாட்டி நிற்கிறேன், என்னை காப்பாற்று, இங்கே வாழை போடுங்கடானா அங்கே போய் நீங்கள் இனிமே அடிக்க போறீங்க ஜாலியாக. அவங்க கில்லில் தாங்க குறியா இருக்காங்க, எவன் செத்தாலும் ரிவே பண்ணி விட்டுக்கலாம், மிஷின் இருக்குது, நம்ம கில்லை போட்டுக்குவோம் அப்படின்ட்டு கில்லுக்கு ரெடியாக இருக்காங்க. நான் சும்மா போய் தொட்டேன் தாங்க, அவனை சும்மா டச்சப் தான் பண்ணேன். பவுடர் வச்சுக்கிறியா அல்லது தண்ணி இது குடிக்கிறியாடான்னு இப்போ டச்ச டச்சப் தான் பண்ணேன். அதுக்குள்ளே அந்த கில்லு நமக்கு வந்துட்டு அவன் அழுகுறாங்க. எல்லா கில்லும் அவன் கில்லு தான். நான் ஓசியில் அடித்ததெல்லாம் அந்த விசு அருண், விசு அருணா, ஆமாம் அவங்கள தான். ஏன்னா அவன் பேர் வந்து இங்கே பாருங்கள், நல்லா பார்த்துங்க, காமெடி சீனுங்க. அந்த இடத்துல கருப்பு கருப்பாக இருக்கும். அந்த இடத்துல பார்க்கும்போது திருப்பும்போது கருப்பு கருப்பாக இருந்துச்சு. ஏன் கண்ணு தெரியாத கண்ணுட நான் மாலை கண்ணுல எனக்கு. அதனால் என்ன பண்ணிவிட்டேன், எனிமி இருக்கான்டா வாங்கடா சீக்கிரம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு புரோட்டால வாங்கிக்கிட்டு போர்ட்டலை வாங்கிக்கிட்டு போய் வெளியில் போய் அரை மணி நேரமாக போர்ட்டலை போட்டுக்கிட்டு இருக்கேன். இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, நான் சொன்னதை நம்பி எனிமி இருக்கான்ட்டு என் பொச்சு பின்னாடியே நிற்கிறாங்க. நபரும் இல்லை, இது மாதிரி மறைச்சிக்கிட்டு இருந்தால் எப்படி நான் போர்ட்டலை போடுவேன்? அது சும்மாவே உழுவும்ட்டு இருந்த போர்ட்டல் இங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு ஸ்க்ரீனை ஆட்டிக்கிட்டு வளைச்சிக்கிட்டு இது இன்ஸ்பைட் பண்ணி பார்க்குறலாம் உங்களுக்கு தெரில. வீடியோவாக எடுத்திருந்தா உங்களுக்கு அப்பளோ அப்படியே கேவலமாக போயிருந்துருக்கும். இந்த ஒரு போர்ட்டல் போகிறதுக்கு இவ்வளோ போராட்டமாடா அப்படின்ட்டு நவுருங்கடா நவுருங்கடான்னு அவ்வளோ சண்டை. அதுக்கப்புறமா இந்த போர்ட்டலை ஒரு வழியாக போட்டாங்க. உக்காந்துட்டு பட்டன் நமக்குனா போவாதம்ல, நான் போய் முதல்ல கில் அடிக்கலான்ட்டு எனிமையே அங்கே இல்லை. நாங்கள் முன்னாடி போகிறோன்ட்டு எனக்கு முன்னாடி பறக்குறாங்க அவங்க. உள்ளே போய் பார்க்குறாலே எனிமியே போயிட்டான்டா அப்படின்ட்டு சிரிக்கிறானுங்க, சிரித்து தள்ளுறானோ. இவங்களுக்கு உண்மை என்னன்னே தெரியாது. கடைசியில் அங்கே எனிமியே கிடையாது. நான் தான் கண்ணு தெரியாமல் அங்கே எனிமி இருக்கான்னு நினச்சி இவங்களை கூப்பிட்டு போயிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தாங்கன்னு வச்சுங்க, இவங்களுக்கு உண்மை தெரியாதுங்க. உண்மை தெரிஞ்சுதுன்னு வச்சுங்க காரியம் மூஞ்சிலே துப்புவானுவோம். ரொம்ப அசிங்க பிடிச்ச நிலமையா போயிடும். இந்த மாதிரி ஃப்ரீ ஃபயர் விளாண்டு அசிங்கப்பட்டதே கிடையாது. உங்கள் சேனலில், அதாவது மகிழ்ச்சி ப்ரோ ஃபேன்ஸ்க்காக இந்த வீடியோ வந்திருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி அசிங்கப்பட்டதெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் அப்படியே பாலிசாக வீடியோவில் வந்து தெரியாமல் மறைச்சிட்டு போயிடுவோம் நாங்கள். ஆனால் இந்த வீடியோவில் வந்தது எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. நான் அதை எடிட் பண்ணும்போது தாங்க அங்கே எனிமி இல்லைன்னு கண்டுபிடிக்கிறேன். நானே எனிமி இல்லைன்னு கண்டுபிடிச்சது எடிட் பண்ணும்போது தான். ஜூமிங்கில் போன பாருங்க, கண்டுபிடிச்சிட்டேன். ஐயா ராசா டே ஒரு கிலோ விடுங்கடா டே, ஆரம்பத்தில் வந்தது நான் தான்டா, அடியெல்லாம் வாங்கியிருக்கேன்டா டே. என்னடா இவன் இந்த பக்கம் அடிக்கிறான், அந்த பக்கம் அடிக்கிறான், பாம்பு அடிக்குது, வால் உடையுது, என்னடா ஒரு கிலோ கூட கிடைக்கல எனக்கு அப்படின்ட்டு கடைசியில் வந்ததுக்கு என்னை டவுன் பண்ணி இது போட்டதாங்க மிச்சம். அஞ்சு கில்லு இது வரைக்குமே போட்டிருக்கிறேன் நான். இன்னும் எத்தனை கில்லு வரும் அப்படிங்கிறத பாருங்கள். என்னோட கேம் பிளே பார்த்துருக்க மாட்டீங்க சில பேர் உங்கள் சேனலில். ஏன்னா மகிழ்ச்சி ப்ரோ ஃபேன்ஸ்ன்ட்டு என்னோட சேனலில் பார்த்துருக்கோம். இந்த காரில் ஒரு காமெடிங்க, காரில் ஏறி உட்காந்துட்டு ஏறா ஏறா ஏறான்னு எல்லாரையும் கெஞ்சிக்கிட்டு இருந்தேன். சரி வரேன்னு சொல்லிவிட்டு இவங்கெல்லாம் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து அப்போவே நான் ஆக்சிலேட்டர் அழுத்தி பார்த்துருந்தேன்னா வண்டி வெளியே வருதா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இவன் ஏறி உட்காந்தா எல்லாம் போனதுக்கப்புறம் அழுக்கு வண்டியை பிடிச்சி ரிவர்ஸ் எடுக்கிறேன், டயர் மாட்டிக்கிச்சுங்க உள்ளுக்குள்ள, ரூம்புக்குள்ள டயர் மாட்டிக்கிட்டு. சரி போங்கடா, இது முன்னாடியே விட்டுதான் எங்கே போய் ஒரு கில்லாத அடிச்சிருப்பேன் இவங்களுக்கா, காரில் வேற உட்காந்தானே அப்படின்ட்டு. இந்த மேட்ச் எனக்கு ரொம்ப அசிங்கங்க. கர்மா தரமான்னு சொல்கிற மாதிரி கர்மா வந்து அதுக்கு பதிலடியே எனக்கு கொடுக்கல, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி அசிங்கத்தையும் சேர்த்து கொடுத்துட்டுங்க. இந்த மேட்ச் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரி இருக்கும், செகண்ட் ஹாஃப் என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த இடத்துல நான் வண்டியில் வந்து ஓட்டக்காரர்கிட்ட ஒளியும் போதே என்ன ஒருத்தன் அடிச்சிட்டான். அடிச்சதுக்கப்புறம் எங்கடா இருக்காங்க, மேலே இருக்காங்களான்னு பார்த்தா பாறைக்கு பின்னாடி இங்கே ஒருத்தன் ஓடி வந்துட்டு இருப்பான். அவனை தொட்டு விட்டோன்னே டக்குன்னு வாழை போட்டுக்குவான். அந்த குளுவால் கேஜெட் இருக்கு பாருங்க, அது டக்குன்னு ஒரு நாற்பது டேமேஜ் மேஜராக கொடுத்துரும். நான் டக்குன்னு ஒரு ஓசிக்கல, அதாவது அது குளுவால் டேமேஜ் கொடுத்த கில் தான். இந்த இந்த பவர்லாம் தேவையே இல்லைங்க. இந்த மாதிரி பவர்லாம் கண்டா கண்ட பவர்லாம் கொடுத்து நமக்கு தான் வேஸ்ட்டாக போகுது. அது நமக்கு ஒரு பக்கம் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் இன்னி நம்ம ஒரு சில டைம் எனிமி நம்மளை அடிக்கும்போது நமக்கு தான் அது லாஸு. ஸோ அதனால தேவையே இல்லை, நம்ம அடிக்கிற டேமேஜாக இருக்கும். அதுவே ஏகப்பட்டது பக்காக இருக்குது ஃப்ரீ ஃபயரில். இது தேவையா நமக்கு? இது தேவையா கோபி? ஏண்டா கரேனா உனக்கு இது தேவையா?
அப்படின்ற மாதிரி இருக்கடா லவடே கபால். சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனிமியை போட்டு குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு இருந்தேன் அந்த இடத்துல. அதுக்கப்புறமா அந்த வால் உடச்சதுக்கப்புறம் தெரியுது போர்ட்டல் இது சாரி ஜிப்லைன் அடித்து போயிட்டு பறக்கலான்னு பார்த்துருக்கான். அதுக்கப்புறம் அவனை நான் அடிக்கலான்னு பார்த்தேன், அவனையும் ஓசியில் போட்டாங்க. அதுக்கப்புறம் என்னட்டு இன்னொருத்தனை அடிக்கலான்னு பார்த்தேன், அவனையும் ஓசியில் எடுக்கிறாங்க. கருமா தரமானா அவன் கில்ல தாங்க ஓசியில் எடுத்தான். கடைசி வரைக்கும் அவன் என் கில்ல அப்படியே ஓசியில் எடுத்துட்டாங்க. ஒரு கில் அவனோட அவன்கிட்டேருந்து ஒரு ரெண்டு மூணு கில் எடுத்திருப்பேன். ஆனால் அவன் என்கிட்டேருந்து எடுத்த கில்லு மட்டும் அஞ்சாறு கில்லு எடுத்துட்டான். டப்பு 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 டப்புன்னு அடிச்சு விட்டாங்க. சட்டன் சரமாரியாக தாக்குதல் நடத்திட்டாங்க. அப்படியே மனசு அப்செட் ஆகிப்பிட்டுங்க. என்னடா நம்ம ஆறு கில் தான் போட்டிருக்கோம், நம்ம அந்த மேட்சை முடிக்கலாமா, கில்லு கிடைக்குமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அடி வாங்குறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி தலையை காட்டிட்டு தலைவரை நின்றுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவனை அடிச்சு கில்லு இந்த இந்த லோன் பவர் மோடு, ஐயோ ஐஃபோனு நீ வச்சிருக்க பாரு ஃபோனு, ஒன்றுமே பண்ண முடியாதா, உன்னெல்லாம் அசைக்கவே முடியாது. எழுபதாயிரரூவா பணம் கொடுத்து தெண்டப்பட்டு போய் உட்காந்துருக்கேன், மண்டையில் முடி கொட்டி போய். ஐயோ சாமி, நான் எதுக்கு இதை வாங்கினோம்னே தெரிலங்க. ஐஃபோன் தயவுசெய்து வாங்காதீங்க, வேஸ்ட்டு, ஒன்றுமே இல்லை இதில். மட்டி மக்கட்டை சும்மா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இது வந்து வேஸ்ட்டு இந்த ஃபோனு. ஐயோ சாமி, வாங்கின அன்னையிலேருந்து எனக்கு தோணலைங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஃபயர் விளாட ஆரம்பிக்க விளாட ஆரம்பிக்க ஐக்ளோடுன்னு ஒரு மெசேஜ் வருது. அது எப்படின்னே தெரிலங்க, அது எப்படி போக வைக்கிறேன்னே எனக்கும் தெரில. அது நான் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். யூடியூப்பில் வீடியோ பார்க்குறதுக்கும் அருவெறுப்பாக இருக்குது, பிடிக்கவே இல்லை அதை பார்க்குறதுக்கே எனக்கு. போங்கங்க, வெறுப்பாகுதுங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தன் ஜோனுக்குள்ளேயும் சுற்றிட்டு வந்துட்டு இருந்தான் வீட்டுக்குள்ளே. நீ இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது, இங்கே நாங்கள் அப்படி தானே சுற்றிட்டு வந்து, நீ எங்கடா ஒளிஞ்சிருந்த அப்படின்னு பார்த்தா அவன் எங்கள் வழியாகவே பின்னாடி வந்திருக்கான், நாங்கள் தான் சுற்றி வந்திருக்கோம். அதுக்கப்புறமா லூட் அடிச்சுட்டு உள்ளே போகலான்னு பார்த்தா அந்த பேனர் மேலேருந்து ஒரு பொம்பளை பிள்ளை அடிச்சு விட்டு பேனர் மேலேருந்து அடிச்சிட்டு இருக்க சொல்லிட்டு அடிறியா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் என்ன ரிவ்யூ பண்ணி விட்டாங்க.
ஏய் இந்தாடி என்னடி
ரிவ்யூ பண்ணி விட்டதுக்கப்புறம் பாறைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டேன். அங்கே என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா ரெண்டுமே ஷார்ட் ரேஞ்சாக தூக்கிட்டு வந்துட்டேன். இவன் அடித்த அவசரத்தில் ஜோனில் செத்துருவோம் அப்படிங்கிற அவசரத்தில் ரெண்டையுமே ஷார்ட் ரேஞ்சாக தூக்கிட்டு வந்த முட்டா பையன் நான் மட்டும்தான். ஏதோ ஒரு அவசரத்தில் பர பர பரன்னு அடிச்சு என்ன பற்றி விட்டேன். இந்த பக்கம் பார்த்தா இவனை ஒரு அடி பட்டிருந்தாலும் அந்த கில் எனக்கு வந்திருக்குங்க. கடைசியில் இந்த எம்பி ஃபார்ட்டியாவது மாற்றி அடிச்சானா ம் மேக வச்சுட்டு நொட்டு நொட்டுனா எப்படி சாவான் ஜோனுக்குள்ள, அந்த அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கிடக்குறவன். சரி ரைட்டுங்க. அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்குள்ளே இந்த இடத்துக்குள்ளே போனாங்க. இங்கே எத்தனை வாட்டி ஒரு மனுஷனை சுற்றி சுற்றி அடிக்கிறது. ஒரு கில் எடுக்கலான்னு வந்தேன், என் தம்பி போட்டான். சரி டீசெண்டாக முடிஞ்சு போச்சு. அங்கேயே உன் வேலையை என் வேலையை நிறுத்திக்கணும். டப்புன்னு பிழிஞ்சு அடிச்சுவிட்டு என்னை டவுன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவனை என் தம்பி அடிக்க எனக்கு அது ஓசிக்கலா போ, இருந்தாலும் நான் செத்துட்டுப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல என்னால் எதுவும் பண்ணியிருக்க முடியாது, ஏன்னா நான் பார்க்கவே இல்லை. மேலேருந்து திருத்துப்புன்னு குதிச்சு அடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் மெடிக்கிட்டு போட்டுட்டு இந்த பக்கம் வரண்டா அப்படின்னா எத்தனை கில்லு கண்ணால் அடிப்பாங்க ஓசி கில்லு. எனக்கு வயிற்றுச்சு அப்படியே குத்திக்கு, எனக்கு நெஞ்சு அப்படியே பொட்ட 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 பொட்டன்னு கில்லு போனால் மட்டும் என்னால் தாங்கவே முடியாதுங்க. ஓசியில் அடித்தா கூட நான் கவலைப்பட மாட்டேன். ஆனால் கில்லு என்னோட கில் என்னோட கில் நான் ஓசியில் அடித்தா நான் யாருக்கும் கவலைப்பட மாட்டேன். என்னோட கில்லு போயிடுச்சு அங்கே பாருங்களேன். கா வண்டியை கஷ்டப்பட்டு உடச்சது நான், அவன் காவை காத்துருந்து அடிச்சுட்டு போயிட்டான். ஓசியில் எடுத்தவன் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க கில்ல. அதுக்கப்புறம் இந்த கில்லு இதையும் ஓசியில் எடுத்துட்டாங்க. வளைச்சு வளைச்சு அடிக்கிறாங்க நம்ம கில்ல. இவங்க ஜாலியாக கில்லு போட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு காமெடி சீன், இன்னொரு காமெடி சீன் நடக்கும்.
செவனேன்னு இந்த இடத்துல வாழை போட்டு ஏறி போயிட்டு இருந்தாங்க. இந்த எனிமையாவது முடிச்சிடணும் அப்படின்ட்டு அப்போவே அம்புக்குறி காமிச்சதுக்கு நான் போயிருக்கலாம். இங்கே கடைசியில் ஒருத்தனுமே இல்லை, கேவலப்பட்டு வந்தது தான் மிச்சம். அதுக்கப்புறம் மிச்சம் இருந்தவனை ஒருத்தனை போட்டால் நான் ஒம்பது கிலோ போட்டிருக்கேன் இது வரைக்கும். வாழை போட்டு அந்த ஒரு கில்லை விடுங்கடானா மைக்கை ஆஃப் பண்ணி வச்சு அடிச்சு போட்டு போயிட்டாங்க அவனை. கடைசியில் இந்த மேட்ச் எங்களுக்கு பூயா வந்துட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் எல்லாம் பார்த்து பண்ணி விட்ருங்க. மகிழ்ச்சி ப்ரோ வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடுவார். கொஞ்ச நாள்லாம் பல நாள் கிடையாது, நாளைக்கு நாளைக்கெல்லாம் வந்துடுவார்.